ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி கோதுமை ரவை சாப்பிட்டுட்ருக்கோம் பார்த்தீங்களா? கோதுமை ரவையில் சுண்டல்லாம் போட்டு மாமா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்கள் வீட்டில் இருந்துச்சு, ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன்னா அதில் வந்து மாமா பண்ணாங்க. இப்போ தான் பண்ணோம். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கும், அஞ்சு அஞ்சரை இருக்கும். என்ன மாமா?
ம்.
இப்போ தான் சாப்பிட்றோம். காலையில் வச்சு சாப்பிட்ல. என்ன மாமா?
ஆமாம், எங்கே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு மணி நாலு மணி ஆகிப்போச்சு.
ம் காலையிலேயே நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியாது, தெரியாமல் பேசுகிறவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? காலையில் வச்சு சாப்பிட்ல, சாப்பிடாம தான் அந்த க பிழுக்கு எடுத்தாங்க. மயக்க ஊசி கணக்காக போட்டாங்க. இருந்தாலுமே வலி தெரிஞ்சது. என்ன செய்ய, நம்ம நேரம் கெட்டு கிடக்கு. போகக்கூடாதுன்னு சொன்னால் பெரியவங்க நல்லது தான் சொல்லுவாங்கன்னு அதை புரிஞ்சிருக்கணும். அதனாலேயே இப்படி ஆகிப்போச்சோ என்னமோ. பச்சா தானே புரியுது. பாப்பா சாப்பிட்டுட்ருக்கா பார்த்தீங்களா? தாய்க்கு தாயாக பார்த்துக்குவார் என் வீட்டுக்காரரு. அவர்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ, அவரால் முடிஞ்சது பண்ணுவார். என் வீட்டுக்காரர் அப்படி எது இருக்கோ அதை வச்சு ம பண்ணி தருவார்.
ம். வாப்பா. ம்.
காசு பணம் தேவையில்லைங்க, இந்த மாதிரி ஒரு அன்பு கிடச்சா அதுவே போதுங்க. உண்மைக்குமே சத்தியமாங்க. பார்த்துக்கலாம் அப்படின்னு யார் திட்டினாலும் நீ கவலைப்படாத சரண்யா, நான் இருக்கேன் சரண்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். மூச்சு மூச்சு நீ கேட்காத அப்படின்னு சொல்லிட்டார். நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதான் நான் இதுதான் எங்களுடைய சாப்பாடு. நைட்டுக்கும் இதுதானா மாமா?
ம்.
நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்கீங்க. எத்தனை டம்ளரு தண்ணி ஊற்றுனீங்க?
நாலு டம்ளர்.
நாலா?
ம்.
தண்ணி கொடுங்க. எத்தனை கிளாஸு ரவை?
ஒன்றரை.
ஒன்றையா? ஒன்றரைக்கு நாலு ஊற்றுனா நல்லாயிருக்கும், நல்லா வெந்திருக்கும்.
ம். ம்.
உண்மைக்கே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம. இந்த சுண்டல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஹெல்த்தி கோதுமையும் சுண்டலுமே ஹெல்த்தியானது. காலையிலேருந்து சாப்பிடாம இப்போ ஹெல்த்தியாக சாப்பிட்டாச்சு. ஒரு புடி பிடிக்கிறோம். நீங்களும் வாங்க எல்லோரும் சாப்பிட்ருக்கு எங்கள் வீட்டில். ம்.